மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட குழந்தைகள் வந்து நல்லா படிக்கிறாங்களா, அவங்களால நிறைய விஷயங்களை கிரகிக்க முடியுதா, நல்லா வாசிக்கிறாங்களா, ஏன் இந்த விஷயம் இந்த பிள்ளைக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தும் புரியல, அல்லது இந்த பிள்ளைக்கு வந்து 4 வயசாயிட்டு 5 வயசாயிட்டு இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே நடந்து கொள்ளுது, இது என்ன காரணம், இப்படியான சந்தேகங்கள் நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது இந்த காக்னிட்டிவ் மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அறிவு சார்ந்த வளர்ச்சி படி ஒவ்வொரு வயதுக்கும் எப்படி இருக்கணும். 3 தொடக்கம் 6 வயது வரைக்குமான குழந்தைகளை நீங்க எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படியான மாற்றங்கள் நடக்கும், எது சரி, எது வந்து உங்களோட பிள்ளைகள வளர்ச்சியில பாதிப்பை ஏற்படுத்துது, இப்படியான முழு பார்வை தான் நாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து இதுல சொல்ற ஒவ்வொரு வயதுக்கு முறைய அந்த காக்னிட்டிவ் அபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அறிவு சார்ந்த அந்த இயல்புகள் உங்களோட குழந்தைகள்கிட்ட இருக்குதா, அவங்களால முடியுமாக இருக்குதா அல்லது இல்லையா, இல்லைன்னா என்ன பிரச்சனையாக இருக்கும், இப்படி யோசிக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்றேன். ஸோ இதுல உங்களோட பிள்ளைகள்ல ஏதாவது ஒரு விஷயம் அவங்களால செய்ய முடியாம இருக்கு அல்லது ஏதாவது ஒரு இயல்புல நல்ல திறமையை காட்டுறாங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க அதை இன்னும் டிஸ்கஸ் பண்ணலாம். 3 தொடக்கம் 4 வயதான குழந்தைகள் சிந்தனை திங்கிங் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது வந்து இந்த 3 வயசுலயாக இருக்க போகுது. ஸோ இந்த 3 தொடக்கம் 4 வயது குழந்தைகளால நிறைய விஷயங்களை யோசிக்கிறதுக்கு வந்து இந்த பிள்ளைகள் ஆரம்பிப்பாங்க. அதாவது இதுல நீங்க என்ன மாதிரியான இயல்புகள் குழந்தைகள்கிட்ட இருக்கு அப்படின்னு அவதானிக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த பிள்ளைகள்ல இந்த கோஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு கன்செப்ட் இருக்கும். அது என்ன கோஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்தா அதற்கு ஒரு விளைவு நடக்கும். நான் அழுதா அம்மா வருவாங்க, நான் பிடிவாதம் பிடிச்சா இதை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நான் இந்த பாலை வீசினா சத்தம் வரும். ஸோ இப்படி ஒரு ஒரு ஆக்ஷனுக்குரிய விளைவு இருக்கு அப்படிங்கிறத இந்த குழந்தைகளால கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இந்த பிள்ளைகள் பொருட்களை நிறத்தின் அடிப்படையிலையும் ஷேப்ஸின் அடிப்படையிலையும் சைஸின் அடிப்படையிலையும் தரம் பிரிக்கக்கூடியவங்க அல்லது ஜாயின் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதை பார்க்கத்தான் நாங்கள் இந்த ஷேப் சார்ட்டர்ஸ் அல்லது கலர் சார்ட்டர் இந்த மாதிரியான விளையாட்டு பொருட்களை வந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த எஜுகேஷனல் டாய்ஸ்ல நாங்க வாங்கி கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா உங்களோட வீட்டுல இருக்கிற பொருட்களை கொண்டே ரெட் எல்லாம் நீங்க ஒரு தனியா எடுத்து வைங்க, சாக்ஸ் எல்லாம் ஒண்டா எடுத்து வைங்க, சர்க்கிளா இருக்க பொருட்களை ஒண்டா எடுத்து வைங்க. இப்படி நீங்க குழந்தைகள்கிட்ட சொல்லி பார்த்தா அதை இந்த குழந்தைகள் பர்ஃபெக்டாக இல்லாட்டியும் இந்த 3 to 4 இயர்ஸால ஓரளவு அனுமானிக்கக்கூடிய மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ரெட் கலரோட எல்லோவை வைக்காம ரெட்டுக்கு பிங்க், டார்க் பர்பிளை வந்து ஒண்டாக வைக்கக்கூடியவங்க. ஸோ இப்படி உங்களோட பிள்ளைகள் ஆற்றல்களை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா சாதாரணமான ஒரு அறிவுசார் வளர்ச்சி படியில இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்ததுதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்றது. 3 தொடக்கம் 4 வயதான குழந்தைகள் சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இங்க வாங்க, அந்த ரூமுக்கு போங்க, இந்த டாய் எடுங்க. ஸோ இப்படியான சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களோட குழந்தைகள் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. 1 தொடக்கம் 10 வரையான நம்பர்ஸை கவுண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. 100% சரியாக இல்லை, இடையில சில நம்பர்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணலாம், மாற்றி சொல்லலாம். ஓரளவுக்காவது 1 தொடக்கம் 10 வரையான நம்பர்ஸை சொல்லக்கூடியவங்களாக இந்த பிள்ளைகள் இருப்பாங்க. அடுத்ததுதான் ப்ரிட்டன் பிளே அப்படிங்கிறது, ரோல் பிளே. அதாவது உருவகித்து விளையாடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பொருட்களை கொண்டு அவங்க ஒரு டீச்சராக, அவங்க ஒரு டாக்டராக, அல்லது உங்களுக்கு ஏதாவது சமைத்து தாரது, இப்படி சின்ன சின்ன ப்ரிட்டன் பிளேயில வந்து உங்களோட பிள்ளைகள் விளையாடுறாங்க, அல்லது கற்பனையில ஒரு விஷயத்த நினைச்சு அதுல விளையாடுறாங்க அப்படின்னா கூட சரியான ஒரு மைல் ஸ்டோன்ல இருக்கிறாங்க அர்த்தம். இந்த குழந்தைகள்ல நீங்க அவதானிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ப்ரிட்டன் பிளே அப்படிங்கிற கற்பனையில விளையாடுற ஆற்றல் உங்களோட பிள்ளைகளுக்கு இல்லை அப்படின்னாலோ, அல்லது சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த குழந்தைகள்ல இல்லை, கண்ணை பார்த்து பேசுற ஆற்றல் இல்லை, சிம்பிளான பொருட்கள் 3-4 வயதாகியும் சிம்பிளான பொருட்கள்ல பேர் கூட அதை பேரிட தெரியாம இருக்குது அப்படின்னா பிள்ளைகளோட வளர்ச்சியில ஏதாவது ஒரு ட்ரிக்கியான விஷயம் இருக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தப்படும். ஸோ இதுக்கு வந்து நீங்க மேலதிக உதவிகளை பெற்றுக்கொள்றது சிறந்ததாக இருக்கும். அடுத்தது இந்த 5 தொடக்கம் 6 வயதான குழந்தைகள், இவங்க வந்து ப்ரீ ஆபரேஷனல் திங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கட்டுப்பாட்டத்துக்கு மேலாக நிறைய விஷயங்களை பத்தின கேள்விகள் கேட்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் ஏன், எப்படி நடக்குது இது, ஏன் இப்படி இருக்கு, இப்படியான கேள்விகள் இந்த 5 தொடக்கம் 6 வயதான பிள்ளைகள் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னீங்க, நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, நீங்க அண்ணாக்கு என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, இப்படி ஒரு கியூரியஸாக ஆர்வமாக எல்லா விஷயத்திலயுமே கேள்வி கேட்கக்கூடிய குழந்தைகளாக இந்த 5 தொடக்கம் 6 வயது குழந்தைகள் இருப்பாங்க. இந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு டாய்ஸோ ஏதோ கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா சார்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது நீங்க இந்த பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் ஒண்டா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றது, அல்லது வந்து இந்த விளையாட்டு பொருட்களை ஒண்டா எடுத்து வைங்க, அல்லது சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு கலரை மாத்தி மாத்தி ரெட் ப்ளூ கிரீன்னு நீங்க பில்டிங் பிளாக்ஸை வச்சா அதே மாதிரி பேட்டர்னை உருவாக்குங்க அப்படின்னா ரெட் கிரீன் ப்ளூ அப்படின்னு அந்த பேட்டர்னை உருவாக்கக்கூடிய குழந்தைகளாக இவங்க இருப்பாங்க. கதைகள் புத்தகங்கள்ல நாட்டம் கூடினவங்களாகவும், கதைகள் பார்க்கிறது அல்லது கதைகள் கேட்கிறது, கதையாக உருவகித்து சொல்றது, இதுல எல்லாம் இந்த குழந்தைகள் ஆற்றலுடையவங்களாக இருப்பாங்க. நேரம் பற்றின ஒரு கான்செப்ட் இந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு அப்படிங்கிறது இந்த குழந்தைகள் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரியாக சொல்லுவாங்களான்னு கேட்டா இல்ல. சில பிள்ளைகள் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, நாளே நேற்றுண்டுவாங்க, நேற்று நாளேண்டுவாங்க. பட் என்னவோ அவங்களுக்கு அந்த டைம் சார்ந்த ஒரு கன்செப்ட் இருக்கும். இருட்டை கண்டா நைட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்னிங் எழும்பினோடனே நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கன்செப்ட் வந்து இந்த குழந்தைகள்ல இருக்கக்கூடும். அடுத்தது நம்பர்ஸும் லெட்டர்ஸும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா நம்பர் இல்லாட்டியும் வந்து சில எண்களையும் சில எழுத்துக்களையும் இந்த எழுத்து இந்த எண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். சின்ன சின்ன பசில்ஸ் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை இணைக்கக்கூடியவங்களாக அந்த மாதிரியான சிந்தனை உடைய குழந்தைகளாக இந்த 5 தொடக்கம் 6 வயதான குழந்தைகள் இருப்பாங்க. இந்த 5 தொடக்கம் 6 வயதை மேஜிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பிள்ளைகள்கிட்ட இந்த ஃபேன்சியான கதைகள், கற்பனையில சில நேரம் நாங்க பொய் என்று சொல்லுவோம் இல்லையா, இந்த பொய் கூட இந்த வயசுல வரும். நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி சொல்றது, உருவகித்து சொல்றது, இப்படி கட்டுக்கதைகள்லாம் இந்த வயசுல வரும். இது நார்மலான விஷயம், இது அவங்களோட இமேஜினேஷன்ல வரும். எப்ப நீங்க இந்த 5-6 வயதுல பிள்ளைகள்ல கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல அட்டென்ஷனோட உட்கார முடியல, ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்க முடியல, எப்பவுமே இயக்கத்திலேயே இருக்கிறாங்க, ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து பேரண்ட்ஸ் உற்று நோக்க வேண்டிய விஷயமாக இருக்கும். அல்லது எந்த ஒரு எழுத்தோ அல்லது எந்த ஒரு நம்பரோ நீங்க சொல்லி கொடுத்துமே பரிச்சயம் ஆகுதில்லை, எதையுமே அவங்களால ரெக்கக்னைஸ் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த வயதுல இது ஒரு பிரச்சனையாக சவாலாக இருக்கக்கூடும். எதுலேயுமே ஆர்வம் காட்டுறதில்லை, இந்த பிள்ளை எந்த கேள்வியுமே கேட்கறதில்லை, மற்றவங்களோட சேர்ந்து விளையாடுறதில்லை, இப்படியான இயல்புகள் இருக்கு அப்படின்னா கூட நீங்க மேலதிகமாக ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது இந்த 7 தொடக்கம் 8 வயது வரையான குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்த கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து அதோட பரிமாணங்களை வச்சு அறிந்து கொள்ளக்கூடிய வயதாக இருக்கும் இந்த வயது. இந்த வயசுல என்ன மாதிரியான காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ் இருக்கும் அப்படின்னா, இந்த பிள்ளைகளால உயரம், கட்டை, பெரிது, சிறிது, அதாவது ஸ்மாலர், பிகர், இப்படியான கன்செப்டுகள் பிள்ளைகளால தெரியக்கூடியதாக இருக்கும். அல்லது ஒரு கொள்ளளவை பார்த்து வந்து இது இந்த சின்ன கப்ல இருக்குது, இது வந்து டீ கூட இருக்கு, இது குறைய இருக்கு. ஸோ இப்படியானதும் நேரம் சார்ந்தது அறிவு வந்து இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். நேற்று, நாளை, இதை பற்றின ஒரு நாலேஜ் வந்து இந்த குழந்தைகளுக்கு கூட இருக்கும். அடுத்த ஒரு மாற்றம் தான் இந்த வயசுல இருக்கிறது பேசிக் மென்டல் மேத்ஸ் அப்படிங்கறத செய்யக்கூடியதாக இருப்பாங்க. எப்பவுமே விரல்களாலே கணக்கை செய்யாம மனசுலேயே வந்து சின்ன சின்ன கூட்டல் கழித்தல்கள் இந்த குழந்தைகளால் செய்யக்கூடியதா இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரிந்து கொள்ளுவாங்க. இந்த பசில்ஸ் வந்து சிக்கலான பசில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறம் தொடர்பான அல்லது ஷேப்ஸ் தொடர்பான ஆற்றல் இன்னும் கூடியிருக்கும். பெரும்பாலும் எல்லா நிறங்களையுமே வந்து பொதுவான நிறங்கள் எல்லாத்தையுமே வந்து ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளாக இந்த 7-8 வயது குழந்தைகள் இருப்பாங்க. அடுத்ததுதான் இந்த எம்பத்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மற்றவங்களோட உணர்வுகளை அறிந்து கொள்ற தெரிந்து கொள்ற ஆற்றல் இந்த வயசுல இருக்கணும் கட்டாயம். மற்றவங்களுக்கு வலிக்கும், அல்லது அவங்க கவலையா இருக்காங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, மற்றவங்க கோவமா இருக்காங்க, அம்மா கோவமா இருக்கிறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் அவங்களோட ஃபேஸை பார்த்து அவங்களோட வார்த்தைகளை பார்த்து சொல்லக்கூடிய அனுமானிக்கக்கூடிய குழந்தைகளாக இந்த 7-8 வயது குழந்தைகள் இருப்பாங்க. அடுத்தது சின்ன சின்ன இந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் எல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு விருத்தியா இருக்கும். அவங்களோட ஒரு டாய்ஸ் உடைஞ்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம், இதை வந்து நாங்க ஒட்டலாமா, அல்லது வந்து இதை செட் பண்ணலாமா, அல்லது ஒரு லெகோ ஒரு பில்டிங் பிளாக் செய்யறாங்க அப்படின்னா இந்த ஷேப்பை எப்படி மாத்தலாம், இப்படியான கான்கிரீட் தாட்ஸ் எல்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு இருக்கு அப்படின்னா 7-8 வயதுக்குரிய சாதாரண வளர்ச்சி அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். இந்த குழந்தைகள்ல சில விஷயங்கள் முடியாம இருக்கிற நேரம் அது ஒரு அலார்மிங் சைனாக இருக்கும். நீங்க ஒரு மல்டிபிள் ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்ற நேரம் இந்த பிள்ளைகளால முடியாம இருந்தா, உதாரணமா ரூமுக்கு போய் இந்த பிலோ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா அந்த சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் 2 இன்ஸ்ட்ரக்ஷன் சேர்ந்தது கூட அந்த குழந்தையால செய்ய முடியாம இருக்கு அப்படின்னாலோ, அல்லது வந்து வெரி வீக்காக இருக்கிறாங்க வாசிப்புல அல்லது கணிதத்துல ஒரு மேக்ஸ் கன்செப்டை விளங்கி கொள்றதுல நல்லாவே வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னாலோ, அல்லது இந்த பிள்ளைகளால வந்து ஒரு இடத்துல இருக்க முடியல, வெரி ஹைப்பராக இருக்கிறாங்க, மற்றவங்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியல, இவங்க என்ன மூட்ல இருக்காங்க அப்படிங்கறத கூட புரிந்து கொள்ளல அப்படின்னா கூட இது ஒரு சைனாக இருக்கும், பிள்ளைக்கு வேற ஏதாவது ஒரு ஸ்பெஷல் தேவை ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி. சில பிள்ளைகளை பார்த்திருப்போம், சிம்பிளான சிக்கல்களை கூட தீர்க்க முடியாம இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு பாட்டில் மூடி வந்து விழுந்துட்டு, ஒரு சோஃபா கடையில விழுந்துட்டு, எல்லா 7-8 வயசு பிள்ளைகள் அதை எடுக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா, அப்படி கூட எடுக்க முடியாம இருக்கு, இப்படி ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அல்லது ஏதாவது ஒரு போர்ட் கேம் விளையாடுறாங்க, ஒரு லூடோ ஏதாவது ஒரு கேம் விளையாடுறாங்க, ஒரு வெயிட் பண்ண முடியல, டேர்னுக்காக வெயிட் பண்ண முடியல, மற்றவங்களோட டேர்ன் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண முடியல. இப்படியான விஷயங்கள் உங்களோட குழந்தையில அவதானித்தீங்க அப்படின்னாலும் ஒரு ஸ்பெஷலான நீட் தேவை அப்படின்னு சொல்லி அர்த்தப்படுத்தலாம். ஸோ இந்த 3 தொடக்கம் ஒரு 7-8 வயது வரையான பிள்ளைகள்ல என்ன மாதிரியான அறிவுசார் விஷயங்கள், அறிவுசார் மைல் ஸ்டோன்ஸ் இருக்கு, காக்னிட்டிவ் மைல் ஸ்டோன்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத நாங்க இந்த வீடியோல பார்த்தோம். இதுல உங்களோட பிள்ளைகள் ஏதாவது ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்னு சொன்னா உரிய ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாட வேண்டிய தேவையொன்று இருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடை பெறுகிறேன். நன்றி.